அடுத்து பண்பாட்டு பொங்கல் பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்பது களித்தொகை கவிஞனின் வேதவாக்கு வாக்கு பண்புடையார் பட்டுண்டு உலகம் என்பது வள்ளுவ வாசகம் பண்பாட்டின் அடையாளமே நமது பைந்தமுள் பொங்கல் என்று நண்பாட்டடுத்து நற்கவிதை பாட புதுக்கோட்டை கவிஞர் மகாசுந்தர் மேடையேறி பேசுகையில் மெய்சிலிருக்க பேசும் மந்திர கவிஞன் மகாசுந்தர் மேடையேறி பேசுகையில் மெய்சிலிருக்க பேசும் மந்திர கவிஞன் நாடறிந்த பாவலர்கள் தொடர்பு பெற்ற தந்திர கவிஞன் மேடையேறி பேசுகையில் மெய்சிலிருக்க பேசும் மந்திர கவிஞன் நாடறிந்த பாவலர்கள் தொடர்பு பெற்ற தந்திர கவிஞன் தென்றல் தமிழ் மீடியாவில் இலக்கியம் தினம் வழங்கும் எந்திர கவிஞன் அன்பால் அனைவரையும் கொள்ளை கொள்ளும் மகா சுந்தர கவிஞன் அன்பால் அனைவரையும் கொள்ளை கொள்ளும் மகா கவிஞன் பண்பாடு மாறாத உன் கவிதையை கொட்டுக மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களே இனி கைகளை தட்டுக மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களே இனி கைகளை தட்டுக தமிழ்தாய் வாழ்த்து சந்தனத்தின் வாசத்தில் தென் பொதிகை தேசத்தில் சங்கத்தில் முடிசூடினாய் அருமை சிந்தையள்ளும் பாநயத்தில் சிலம்பென்னும் காவியத்தில் செந்தமிழின் வடிவாகினாய் அந்தி நிலா தோன்று முன்னர் ஆதவனும் உதிக்கு முன்னர் ஆகாயமானவள் நீ அறப்புலவன் வள்ளுவர்க்கு ஆதிமகள் அவ்வைக்கு அரியாசனம் தந்தவள் நீ அருமை சிந்தை அணு சிலிர்க்கின்ற காவியத்தை கம்பனையும் செம்மொழியில் பாட வைத்தாய் சிந்தை அணு சிலிர்க்கின்ற காவியத்தை கம்பனையும் செம்மொழியில் பாட வைத்தாய் சித்தத்தில் சிவனுள்ள சத்தியத்தின் தத்துவத்தை சித்தர்களை தேட வைத்தாய் சந்தனயம் துள்ளிவர அருணகிரி நாவிநிலை கந்தனருள் கூட்டுவித்தாய் சுந்தரரை நாவரசை ஞானசம் வந்தனையும் சைவ நெறி காட்டுவித்தாய் பாட்டரசன் பாரதியை பாவேந்தன் சாரதியை பார் அதிர பாட வைத்தாய் பாட்டினிலே மது ஊற்றி காதல் என்னும் சுவையேற்றி எங்கள் கவியரசை ஆடவைத்தாய் பெற்றவளே பிழையற்றவளே பெரிதுற்றவளே வருக பிள்ளை தமிழ் இவன் பாடுகின்றேன் உன் பேரன்பை தருக அன்னை தமிழுக்கு அடியேனின் அன்பு வணக்கங்கள் மெய் மறந்து கேட்பதனால் அடிக்கடி கை மறந்து போவீர்கள் அணிவகுத்து வந்தது என்று சொன்னாய் நாங்களெல்லாம் ஐம்பரும் காப்பியம் என்றால் நீ யார் நீ காப்பிய கவிஞன் அல்லவா நீ அந்த தொல் காப்பிய கவிஞனாய் நடுவில் கவியரங்க தலைமைக்கு மழையன கவியினை அரங்கினில் பொழிந்திடும் மணமகிழ் கண்ணதாசா மகிழுடன் மகிழ்வுடன் தமிழுடன் மங்காத புகழுடன் மலர்ந்திடும் இதய நேசா கவி மேகம் சூழ்ந்திட கவியரங்கில் ஆடிட விரிப்பாய் வண்ணமயில் தோகை கவியரசர் பெயர் உனக்கு பேர் மட்டுமல்ல அவர் வாழ்ந்த ஊரும் உனக்கு ஜாகை இலக்கிய மன்றங்களில் நீ சூடுவதெல்லாம் வாகை இலக்கிய மன்றங்களில் நீ சூடுவதெல்லாம் வாகை எதுகை மோனை என எழுத தொடங்கியவுடன் பா கைக்கு பா உன் கைக்கு வருவதனால் நீ பாகை உன் உள்ளமோ என்றிக்கும் தித்திக்கும் பாகை பாகையாருக்கு என் அன்பு வணக்கம் நெய்மணக்கும் பொங்கல் நாளில் மெய் மணக்கும் வெள்ளக் கவியரங்கை மதிமுகம் தொலைக்காட்சி வழங்குகிறது மதிமுகம் தொலைக்காட்சியில் அதிரச கவியரங்கம் சல்லிக்கட்டு பேரவையின் சர்க்கரை பொங்கல் கவியரங்கம் தைமகளின் வரவு கண்டு தரணியெல்லாம் மகிழ்வதுண்டு தையலர் பொங்கலினை தனித்துவமாய் பாடிட்ட காரைக்குடி கிருஷ்ணாவே பெண்மை போற்றுதும் என்று கவிதை தந்த உமக்கு என் வணக்கங்கள் சூரிய பொங்கலினை ஞாயிறு போற்றுதும் சூரிய பொங்கலினை சுவையாய் பாடிட்ட பாரதிதாசன் ஐயாவே உமக்க பணிவான வணக்கம் உழைப்பின் மேன்மையை உன்னதமாய் பாடிட்ட ரசனை கவிஞர் எங்கள் ராமாராமநாதன் இளையோர் பொங்கலினை எழிலாய்ப் பாடுவதற்கு அந்த தானே வர வேண்டும் இளையோர் பொங்கலினை இதமாய் பாடுவதற்கு எழில் வேந்தன் ஐயா இதோ இருக்கின்றார் என் தலைவு என் தலைப்பு பண்பாட்டு பொங்கல் பண்பட்ட நமது இனம் புகழில் வின் தொட்டதால் பிறர் கண்பட்டதோ இல்லை வேற்று பட்டதோ இல்லை புண்பட்டதோ நீ பண்பாட்டு பண்பாடு நீ பண்பாட்டு பண்பாடு என பாகையார் அழைத்ததால் பாலன் நான் வந்தேன் பணிவுடன் வணங்குகின்றேன் அந்தியிலே பூக்கின்ற அல்லி போல ஆழியிலே கிடைக்கின்ற முத்து போல சிந்தையிலே இனிக்கின்ற கரும்பு போல சிரித்தபடி மலர்கின்ற அரும்பு போல முந்தி வந்து முகம் காட்டும் மஞ்சள் போல மூண்டெழுந்து ஒளிபரப்பும் கதிரை போல பைந்தமிழன் தமிழன் கலை சொல்லும் பானை போல பண்பாட்டு பொங்கலினை பாவில் தந்தேன் ஆஹா உழவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா மண்ணோடு உறவாடி ஏரை பூட்டி மரபார்ந்த பண்பாட்டு நீரை பாய்ச்சி கண் போல வேளாண்மை செய்து வாழும் கலப்பையினால் கலப்பையினால் கவி எழுதும் உழவர் கூட்டம் கலப்பையினால் கவி எழுதும் உழவர் கூட்டம் விண்ணின்று காக்கின்ற சூரியன் விண்ணின்று காக்கின்ற இரவி காளைகளை வணங்கும் நாளே வண்ணமிகு தைப்பொங்கல் திருநாளாகும் வசந்தத்தை வளமையினை பொங்கி வரும் மகிழ்ச்சியிலே உள்ளம் துள்ளும் புதுப்பானை மஞ்சள் என இனிமை அள்ளும் சிங்கமென இளைஞர்கள் துள்ளி வந்து சிங்கமன இளைஞர் கூட்டம் துள்ளி வந்து சீற்றமுடன் காளைகளை களத்தில் வெல்வர் எங்குமுள பரம்பொருளே இறங்கி வந்து ஏற்புடிக்கும் உளவனையே வணங்கி நிற்பான் எங்கு முல பரம்பொருளே இறங்கி வந்து பிடிக்கும் உளவனையே வணங்கி நிற்பான் சங்கமத்தில் பங்கு கொள்வாள் இயற்கை அன்னை சமத்துவமே தமிழ் இனத்தின் உயிர் மூச்சாகும் நன்றியினை உயிரினவே மதித்து வாழும் நற்றமுழன் பண்பாடே பொங்கல் நன்னாள் அருமை அருமை வென்று வரும் மரவருக்கே மனத்தை தந்து வேள் விழியாள் கல்யாண மாலை தந்தாள் வென்று வரும் மரவருக்கே மனத்தை தந்து வேள் விழியாள் கல்யாண மாலை தந்தாள் ஒன்றுமில்லை லாபமில்லை என தெரிந்தும் உழைப்பினையே மறவாத உழவர் வாழ்வில் ஒன்றுமில்லை லாபமில்லை என தெரிந்தும் உழைப்பினையே மறவாத உழவர் வாழ்வில் என்று வரும் ஏற்றங்கள் அந்த நாளே ஏழையர்க்கு உண்மையான திருநாளாகும் வான்வெளியில் ஆதவனின் நகர்வு கண்டு வருடங்கள் மாதங்கள் வகுத்து தந்தான் மூன்று தமிழ் வளர்ப்பதற்காய் சங்கம் வைத்து மூச்செனவே தமிழ் மொழியை காத்து நின்றான் கூன் விழுந்த தமிழினத்தை நிமிர்த்த வேண்டி குற்றமிலா சமுதாயம் மலர வேண்டி வான் புகழின் எல்லை தொட்ட குரலை தந்த வள்ளுவனும் வந்துதித்த இனத்தை போற்று புகுந்தோடி கலக்கி நிற்கும் காளைகளின் திமிழ் அடக்கி களத்தினிலே புகுந்தோடி கலக்கி நிற்கும் காளைகளின் திமிழ் அடக்கி நிமிர்ந்து நிற்கும் இளந்தமிழர் வீரத்தை போற்றும் இன்னாள் இன்பத்தை எல்லோர்க்கும் வழங்கும் பொன்னாள் வளத்தினையே இசைக்கின்ற வயலின் மேதை உழவன் தான் உண்மையான வயலின் மேதை வளத்தினையே இசைக்கின்ற வயலின் மேதை வளமெங்கும் காணுவதோ வாழ்வெங்கும் காணுவதோ வறுமை பாதை வாழ்வெங்கும் காணுவதோ வறுமை பாதை உளத்தினிலே மகிழ்வதப்போ அந்த நாளே உண்மையிலே உழவர்கள் போற்றும் பொன்னாள் வாட்டுகின்ற கடன் சுமைகள் வாட்டுகின்ற கடன் மாதம் மாதந்தோறும் வட்டி கட்டி வட்டி கட்டி வாடும் போதும் ஓட்டுகின்றான் கலப்பை தேர் நாளும் நாளும் ஓட்டுகின்றான் கலப்பை தேர் நாளும் நாளும் ஓய்வறியா உழைப்பாளி உயர்வதெப்போ மாட்டுக்கும் மண்ணுக்கும் நன்றி சொன்னான் மாட்டுக்கும் மண்ணுக்கும் நன்றி சொன்னான் மனிதகுலம் செழிப்பதற்காய் தினம் உழைத்தான் கூட்டுழைப்பே மனிதகுலம் உயர்வதற்கு கொள்கை என வாழ்ந்து காட்டும் உழவர் வாழ்க ஏரோட்டும் விவசாயி வாழ்வில் ஏக்கம் ஏரோட்டும் விவசாயி வாழ்வில் ஏக்கம் ஏன் இன்னும் தீரவில்லை அதுதான் துக்கம் தேரோட்டம் காரோட்டம் முடங்கி போகும் சரி தேரோட்டும் தேரோட்டம் காரோட்டம் முடங்கி போகும் தேசத்தின் ஓட்டமெல்லாம் உழவன் கையில் போராட்டம் இனி வேண்டாம் கலப்பை சோர்ந்தால் போராட்டம் இனி வேண்டாம் கலப்பை சோர்ந்தால் பாரோட்டம் நின்றுவிடும் பசியை தீர்க்க நீரோட்டம் செழிக்க வைப்போம் உளவின் மாண்பை நிலவுலகில் சிறக்க வைப்போம் பண்பை காப்போம் உறங்கியது போதும் இனி உடனே வெல்வோம் உலகெங்கும் பண்பாட்டை உறக்கச் சொல்வோம் புறப்படட்டும் புதிய படை புரட்சி பூக்க பொங்கட்டும் மறுமலர்ச்சி புவியைக் காக்க மதிமுகம் நடத்துகிறது புறப்படட்டும் புதிய படை புரட்சி பூக்க பொங்கட்டும் மறுமலர்ச்சி புவியை காக்க மரத்தமிழின் வீறு கொண்டு மரத்தமிழன் வீறு கொண்டு விழித்திரட்டும் மானமிக்க பண்பாடு விண்ணை முட்டும் அறப்புழவன் வள்ளுவனை உயிராய்ப் போற்று அருந்தமிழை அருந்தமிழே நம்ம இயக்கும் மூச்சு காற்று நரம்பினிலே புறத்தமிழன் வீரம் ஊறும் நரம்பினிலே புறத்தமிழன் வீரம் ஊறும் நாவினிலே நரும் தமிழின் ஈரம் சேரும் வரப்புகளை தாண்டி வந்து பயிர் வளர்ந்து வளம் கொழிக்கும் திருநாடாய் மாற வேண்டும் வரப்புகளை தாண்டி வந்து பயிர் வளர்ந்து வளம் கொழிக்கும் திருநாடாய் மாற வேண்டும் கரங்கோப்போம் வாருங்கள் கரம் கோற்போம் வாருங்கள் வெற்றி கிட்ட கைதட்டல் ஓசையதும் விண்ணை முட்ட கரம் கோற்போம் வாருங்கள் வெற்றி கிட்ட கைதட்டல் ஓசையதும் விண்ணை முட்ட சரவெடியாய் உமது கைகள் வெடி திரட்டும் கை தட்டுக்கோஜா தட்டுக்கு தட்டுப்பாடா சரவடியாய் உமது கைகள் வெடி நட்டும் சரித்திரத்தில் தமிழர் இனம் சிகரம் இட்டும் நன்றி வணக்கம் திக்குமுக்கு திணறுதலால் பாட்டி செய்து தினந்தோறும் மண்டையினை போட்டுடைத்து திக்குமுக்கு திணறுதலால் பாட்டி செய்து தினந்தோறும் மண்டையினை போட்டுடைத்து விக்களுக்கும் முக்களுக்கும் பாட்டி செய்து விண்ணதிர பாட்டி செய்தோம் என்று சொல்லி தக்குமுக்கு ததிங்கினத்தோம் போடுகின்ற தமிழ் கவிஞர் பலர் இருக்க தக்குமுக்கு ததிங்கினத்தோம் போடுகின்ற தமிழ் கவிஞர் பலர் இருக்க நீயோ நாட்டு சிக்கலுக்கும் சிந்தனைக்கும் பாட்டி செய்தாய் திக்குமுக்கு திணறுதலால் பாட்டி செய்து தினந்தோறும் மண்டையினை போட்டுடைத்து விக்கலுக்கும் முக்களுக்கும் பாட்டிசைத்து விண்ணதிரப் பாட்டி சைத்தோம் என்று சொல்லி தக்குமுக்கு ததிங்கினத்தோம் போடுகின்ற கவிஞர் பலர் இருக்க நாட்டு சிக்கலுக்கும் சிந்தனைக்கும் வழிகள் சொன்னாய் வருத்தமின்றி விருத்தப்பா தந்த திருத்தமிகு கவிஞனே விருத்தப்பாலாம் எழுதுறது ரொம்ப சிரமம் வருத்தமின்றி விருத்தப்பா தந்த திருத்தமிகு கவிஞனே உன் கவிதையில் அருத்தம் பல மிகுந்திருந்தது பாகை வாகை என்று மயிர் தோகை கட்டி ஆடினாய் பாகை வாகை என்று மயிர் தோகை கட்டி ஆடினாய் உன் கவிதையிலே கரும்பு தோகையும் வந்து போனது பாதை மாறிச் செல்லும் போது இந்த உலகம் பாதை மாறிச் செல்லும் போது உழவனை மேதை என்று சொல்லி மெருகேற்றினாய் உழவனை மேதை என்று சொல்லி மெருகேற்றினாய் வாழ்க கவிஞனே வாழ்க